தமிழ்நாட்டிலேயே கூடை செய்கிறதுல பெரிய ஆள் நீங்கள் தான்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னமோ நாம் செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
<laughs> சரி சரி சரி. இப்போ என்ன கூடை செய்ய போகிறீங்க?
மாட்டுக்கு தீனி வைக்கிற கூட எப்படி செஞ்சு காட்டுறேங்க உங்களுக்கு பாருங்க எப்படி செய்கிறேன்னு.
சரி சரி. ஆ, இல்லை ஃபஸ்ட்டு அதை ஓப்பன் பண்ணி காமிங்க.
ஒரே நிமிஷம் ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க.
ஆ, என்னங்க இவ்வளோ நீளத்துக்கு இருக்குது? ஓ.
ஆமாங்க, இவ்வளோ நீளத்துக்கு இருக்குங்க.
ஆ
அப்படியே சுற்றி
ஆ
வச்சு அளவை பார்த்து வெட்டி.
ஆ அளவு பார்த்து வெட்டணும்.
ஆமாங்க பாருங்க, இந்த மாதிரி அளவை எடுத்து கட் பண்ணி.
இது ஆ இது என்ன அளவுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இது வந்து 2க்கு 2ங்க.
2க்கு 2.
இந்த பக்கம் 2 வருங்க, இந்த பக்கம் 24.
அதை எப்படி கையிலேயே பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமா?
ஆமாங்க, நாங்கள் கண்ணிலேயே பார்த்து கரெக்டாக செய்வோம். பாருங்க,
ஓ சரி சரி. ஆ, அது என்ன அது வேஸ்ட்டாக போயிடுமா அது?
அது வேஸ்ட்டு தாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது, அதெல்லாம் கூட போட முடியாது.
ஓ ஓ
பாருங்க,
ஆ, இது என்ன பக்கத்துல இருந்து ஏதோ கம்பி எடுத்து.
கம்பி எடுத்து ஹோல்ஸ் போடுறதுங்க.
ஓ ஆ, அதில் போல்ட்டு போட முடியும்.
ஒரு ஹோல்ஸ் போட்டால் தான் போல்ட்டு போடுறதுங்க. இப்படி
அது போல்ட்ஸ் போட்ட உடனே கை வச்சா சுடாதா?
சுடுங்க, கையெல்லாம் சுடுங்க, கை சுடாத இருக்குங்களா, அப்புறம் என்ன பண்ணுறதுங்க?
ஆ ஆ ஆ.
ஆ, இது தாங்க 10 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேனுங்க.
ஓ ஓ ஓ.
என் வாழ்வாதாரமே இதுதாங்க.
அதான் அதான். ஆ.
பாருங்க,
ம். இப்போ என்ன பண்ணுறீங்க?
இந்த இப்படி கம்பி எடுத்து போடணும்.
ஓ, இப்போ வந்து அந்த இடத்துல அந்த சூடு வச்ச இடத்துல போல்ட்டு போட்டுட்ருக்கீங்களா?
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க, அந்த கம்பி எடுத்து ஓட்டை போட்டு நட்டு திருவிட்டு இருக்கிறேங்க.
ஆ.
இந்த சைடு பாருங்க, இந்த பாருங்க, நட்டு திருவிட்டு இருக்கிறோம்.
ஓ ஓ நட்டு. ஓ ஓ. உள்பகுதியில் வந்து போல்ட்டு வந்துடும், வெளியில் வந்து உள்பகுதியில் வந்து.
உள்பகுதி வந்து கொண்டை வருங்க, வெளிப்பகுதி வந்து அந்த போல்ட்டு நீட்டு வருங்க.
சரி சரி. ஆ.
அப்படி போட்டா தாங்க மாட்டுக்கு வந்து வாய்க்கு அடிபடாதுங்க.
ஓ ஓ.
அதை நீங்கள் திங்கிற போது வாய் அடிபட்டுதுன்னு என்ன ஆகுறது மாடுங்க?
ஆ சரி ஆ சரி.
ஆ,
ஆ
மூக்கு புண்ணாயிரும், வாய் புண்ணாயிரு, மூக்கு புண்ணாயிரு, மாடு வெட்டியா போயிருங்க. 50,000 போட்டு மாடு வாங்கினாங்கன்னா நம்ம நாளைக்கு கேட்க மாட்டாங்களா?
ஆ ஆ.
என்னையா கூட கொடுத்துருக்குற நீ, உன்னை நம்பித்தானே வாங்கினேன்னு.
ஏன்னா வடிவேல் செய்கிற கூட பிள்ளையா போயிருமா?
இல்லைங்க, மக்களுக்கு நல்லதா செஞ்சு கொடுக்கணும் இல்லைங்க.
சாதாரண ஆளா வடிவேல்? அது சரி. இது என்ன இப்போ என்ன எடுத்து வச்சிங்க முதல்ல அது சொல்லுங்கள்.
இது வந்து அடித்தூர், அடித்தூர் வந்து இப்படி வச்சு பாருங்க, அதையும் இப்போ காட்டுறேன் பாருங்க.
ஆ, அப்புறம் அது சொல்லணுமில்ல. ஆ, அடித்தூர், அடித்தூரே ஓட்ட போடணும்.
அடித்தூர் எல்லாம் ஓட்டை போடணுங்க, எல்லா போல் ஓட்டை போடணும்.
எல்லாம் ஓட்ட போட்டாத்தே. ஆ ஆ.
இப்படி வச்சு பாருங்க.
ஓ, என்ன காலை கொண்டு உள்ள விட்டீங்க?
ஆமாங்க, அப்புறம் இல்லை படிமட்டமாக இருக்கணுமா இல்லைங்க, இல்லைன்னா எச்ச கம்மியாக போயிருமா இல்லைங்க.
ஆ ஆ ஆ. பக்கத்தில் வந்து கறியை போட்டு கம்பியை சூடு பண்ணி வச்சுக்கிறது.
ஆமாங்க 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 ஆமாங்க, அதே தாங்க அதே தாங்க. பாருங்க, இந்த மாதிரி போல்ட்டு வெளியே போடணும் பாருங்க.
ஆ. ஓ, போல்ட்டு வெளியில்.
ஆமாங்க, வெளியே போட்டால் தான்.
இங்கே போல்ட்டை காமிங்க, போல்ட்டை காமிங்க. ஆ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓ, இந்த போல்ட்டு வெளியில் வந்துடுதோ?
ஆமாங்க, வெளியே போல்ட்டுங்க.
ஓ, சரி சரி சரி. ஆ,
இல்லைன்னா வாய் அடிபடும் இல்லைங்க.
அது சரி, அது சரி.
ஆ, எங்க வாய் இல்லாத ஜீவனு திங்கிறது நல்லா. நம்ம பாட்டு உள்ள போட்டு வச்சு வாய் அடிபட்டு என்ன ஆகுறதுங்க?
காயமாகி போயிடும்.
காயங்களா, மாடே உயிர் போயிருங்க.
ஆ, அதெல்லாம் போகாது, பட்டு காயமாயிரு. அது படாமல் பட்டாத இடத்துல பட்டதுன்னா. ம் ம்.
வேறுங்க.
எங்கள் அப்பா, இதெல்லாம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸி.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இந்த போல்ட்டெல்லாம் நல்லா முறுக்கி
எவ்வளோ தூரத்தில் போல்ட்டு போடுறது அதெல்லாம் தெரியுமா? இது என்ன கைப்பிடி போட்டாச்சா?
கைப்பிடி போடலைங்க.
அதான் கைப்பிடி இதில் இருக்குது.
இன்னொரு கைப்பிடி பாருங்க, இன்னொரு கைப்பிடி.
ஆ, சரி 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 சரி. ஒரு கைப்பிடி போட்டீங்க.
ஆமாங்க, ஒரு கைப்பிடி போட்டாச்சுங்க.
ஆ ஆ, சரி சரி.
பாருங்க, போல்ட்டெல்லாம் வெளியே தான் வருங்க, ஒன்றும் கூட உள்ளே வராதுங்க.
ஆ, சரி சரி. இது என்ன கார்னர்லாம் அறியறீங்களா?
ம், பாருங்க, செஞ்சாச்சுங்க.
ஆ, கூட செஞ்சாச்சா? கைப்பிடி
கைப்பிடி பாருங்க, இதா
இங்கே காமிங்க, கைப்பிடி காமிங்க இப்போ. ஆ, இதுதான் கைப்பிடி.
இதுதான் கைப்பிடிங்க.
அந்த பக்கம் திருப்பி திருப்பி காமிங்க, திருப்பி காமிங்க, திருப்பி காமிங்க அந்த பக்கத்துக்கு. ஓ, ஏதாவது ஒரு பக்கம் கருப்பாகவும் ஒரு பக்கம் வெள்ளையாமல் இருக்குது.
இல்லைங்க, ஒரு ரெண்டு பக்கம் பொழக்கிற போது வர்றதுங்க.
ஆ, சரி சரி சரி.
இதுக்கு தான் கைப்பிடி பார்த்துக்கோ.
கைப்பிடியே இந்த எனக்கு தெரிகிற மாதிரி காமிச்சு பண்ணுங்க. ஆ, அப்படி.
ஆ ம், கைப்பிடி பாருங்க இது.
ஆ, ரைட்டு. ஆ, அது பண்ணுங்க. வைங்க, கைப்பிடி வைங்க.
ம்
கைப்பிடியோட ஆ வைங்க. இப்போ சூடு வைப்பீங்களா?
ம் ம்
ஆ. ஓ
இந்த புகையெல்லாம் வருங்க.
ஓ ஓ.
மொத்தம் எத்தனை போல்ட்டு போடணும்? அது ஆ.
போல்ட்டுங்களா? 15 போல்ட்டு போடணும்.
ஓ, இது அளவு எப்படி தெரியும்? ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிஸ்டன்ஸு அது சும்மா ஒரு அளவு எப்படி வச்சு போடுறீங்க?
ஒரே அளவாக தான், ஒரே நிதானமாக பண்ணிக்கிறதாங்க.
நிதானம் நிதானம். சரி சரி சரி. ஆ ஆ.
அப்படியே பார்த்தா கண்ணு கையில் பார்த்தா கண்ணில் செஞ்சுட்டே இருப்பாங்க. பாருங்க, இதை போட்டாச்சு, செஞ்சு முடிச்சாச்சுங்க.
செஞ்சு முடிச்சாச்சு. இது என்ன ஒரு 6 நிமிஷத்தில் முடிச்சிட்டீங்க, என்ன 15 நிமிஷம் ஆகும் நீங்கள்?
இது அது பண்ணி காட்டுறதாங்க, அவ்வளோ வேகமாக செஞ்சு காட்டுறேன்.
இது
எடுக்கிற போது நாங்கள் உங்களுக்கு பாருங்க, இதே தான் எவ்வளோ வேகம் வேலை செஞ்சாலும் வேலையில் வந்து குறை இருக்காதுங்க.
சரி சரி. ஆ ஆ
நீங்கள் வந்து என்னடா இவ்வளோ வேகமாக செஞ்சுட்டா இதில் குறை இருக்குன்னு நினைக்காதீங்க.
ஆ.
அவ்வளவு வேலை வந்து வேஷமே செஞ்சாலும் அந்த வேலை கரெக்டாக இருக்குங்க.
சரி, இது வந்து மாட்டு தீவனம் கூட.
மாட்டுக்கு தீனு
அப்புறம் ஆட்டு தீவனம் கூட. இந்த மாட்டு தீவனம் கூட என்ன விலை?
இது 400 ரூபாய்ங்க, அது 200 ரூபாய்ங்க.
ஆ, ஆட்டு தீவனம் கூட, ஆட்டு தீவனம் கூட என்ன காமிங்க பார்க்கலாம்.
அது போட்டு
இருங்க இருங்க, நீங்கள் உட்காருங்க உட்காருங்க, உங்களுக்கு கைக்கே வரட்டும்.
ஆ
ம். இதை எடுத்து, இதை எட்டை எடுத்துருங்க, இதை எட்டை எடுத்துருங்க.
ம்
இப்போ இந்த ஆட்டு தீவனம் கூட இதே மாதிரி 5-6 நிமிஷத்தில் 10 நிமிஷம் செஞ்சுருவீங்க.
செஞ்சிரு செஞ்சிரு செஞ்சு 200 ரூபாய்ங்க, 200 ரூபாய்ங்க.
இது ஆட்டு தீவனம் கூட என்ன விலை? 200 ரூபா. ஆ சரி, அடுத்து இன்னொரு கூடை,
இது வந்து சாணி அள்ளுற மாதிரிங்க.
இது சாணி அள்ளுற கூடை.
ஆமாங்க, 100 ரூபாய்ங்க.
இது எவ்வளவு? இது 100 ரூபா.
ஆமாங்க,
இப்போ மாட்டு தீவனம் கூட 400, ஆட்டு தீவனம் கூட 200, மாட்டு சாணி அள்ளுற கூட 100 ரூபா.
சாணி அள்ளுற கூட 100.
ஆ, அடுத்து இந்த கூடை என்னங்க?
இது கிரீன் கூட, செங்கல் சிமெண்ட்டு மலனை ஏற்றுற மாதிரி.
கிரீன் கூடை என்ன? இந்த ஆ, செங்கல் மணல் இதெல்லாம் ஏற்றுறது.
சிமெண்ட்டு ஆலபலக்கல் எல்லாம் ஏற்றிக்கலாங்க.
ஆ,
இது விலை வந்து 600 ரூபாய்ங்க.
600 ரூபா.
ஆமாங்க.
சரி சரி. ஆ, இப்போ இது வந்து இது எந்த இடத்துல இருந்து செய்கிறீங்க?
இது வந்து திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சென்னிமலை ரோடு.
சரி, உங்கள் பேர், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் பேர் வடிவேலுங்க. 97 91 20 48 29ங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இன்னொரு நம்பர் 81 48 48 14 66.
ம் ம் ம். சரி, இப்போ இந்த கூடையில் ஏதாவது ஒரு கூடை, மாட்டு தீவன கூடையோ ஆட்டு தீவன கூடையோ மாட்டு சாணி அள்ளுற கூடையோ அல்லது இந்த க்ரீன் கூடைன்னு சொல்லப்படுற செங்கல் மணல் ஜல்லி அள்ளக்கூடிய இந்த கூடையோ வந்து தேவைப்பட்டதுன்னா யாருக்காவது அனுப்பி வைப்பீங்களா? உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணால்?
கட்டாயமாக செஞ்சு கொடுக்கலாம்.
சரி சரி. அதை
நீங்கள் ஒரு கூடை கேட்டாலும் சரி, 10 கூடை கேட்டாலும் சரி, 50 கூடை கேட்டாலும் சரிங்க, நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ.
எங்களுக்கு ஒரு 2 நாள் டைம் வேணுங்க.
சரி சரி.
இது வந்து திடீர்னு செய்கிற வேலை இல்லை, இதெல்லாம் பொறுமையாக செய்கிற வேலைங்க.
ஆ, இந்த கூடை செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
அது வந்து மாட்டுக்கு தீனி வைக்கிற கூட அது நம்ம செய்யலாங்க.
ஓ ஓ.
அது ஒரு பக்கம் வச்சா நவத்துற வேலை இல்லை.
ஆ
இதெல்லாம் கிரீன்ல தூக்குற கூட இது வந்து முறையாக செய்யணும்.
ஆ. அப்போ தான் நல்லாயிருக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் அவசரப்பட்டு செஞ்சோம்னா செய்ய முடியாதுங்க.
ஆ
இது மாதிரி இந்த மாதிரி கைப்பிடி கெட்டியாக கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி கைப்பிடி அதுக்கெல்லாம் லேட் ஆகுங்க.
சரி சரி. ஆ ஆ.
ஆமாங்க, அந்த வேலை வேறங்க, இந்த வேலை வேறங்க. இதெல்லாம் தரமாக செய்யணும், தரமாக செய்யணும்.
நீங்கள் இந்துட்டு வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி பாருங்க, உங்க எப்படி செஞ்சிருக்குன்னு பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ.
போல்ட்டு மட்டும் எண்ணி பாருங்க.
அதான் அதான். உள்ளே இதில் எத்தனை போல்ட் வச்சுருக்கீங்க?
இதுல எல்லாம் ஒரு 30 போல்ட்டு வருங்க.
ஓ, இதில் போல்ட்டும் அதிகம்.
ஆமாங்க, வாரு நீங்களும் எண்ணிக்கலாம் பாருங்க எத்தனை போல்ட்டுன்னு பாரு.
அதான். இல்லை, அடியில் அந்த இது வைக்கிறீங்களா, அதுக்கு பேர் என்ன?
ஒரு இன்ச்சுக்கு என்ன இது
கீழே அந்த
இது ஜாயிண்ட்டுக்கு வைக்கிறது. இந்த இந்த
இல்லை இல்லை, அது ஓகே. திருப்பி காமிங்க, திருப்பி பின்பகுதி காமிங்க, பின்பகுதி.
ம்
அது ஜாயிண்ட்டுக்காக வைக்கிறீங்க இல்லை? அந்த அதுக்கு அந்த அடிப்பகுதிக்கு பேர்?
ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கு பேர்?
இது வந்துங்க எப்படின்னா அடிமுடி, இந்த ரவுண்டு கவர் பண்றதுக்கு இது அடிமுடிங்க.
அதுக்கு பேர் என்ன? அடிமுடி.
இந்த ரெண்டு எது கொடுத்துருக்குறோம்னா நீங்க மேலேருந்து வந்தாலும் அடிபட்டாலும் இதுதான் தேயும், இது தேயாது.
ஆ ஆ தெரியாது. ஓ ஓ ஓ
அதுக்காக இவ்வளோ நீட்டமாக கொடுக்குறது.
சரி சரி.
நீங்க கிரீன்ல இப்படி வருது அப்படிங்கும்போது இந்த இடம் வந்து தாக்கி பிடிச்சிக்கு, அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு தேயாது.
ஆ ஒன்றாவது. ஆ தாக்கு பிடிச்சிக்கு. சரி சரி சரி. ஆ
அதனால தான் இந்த இவ்வளோ கேப்பாக கொடுத்துருக்குறோம்.
சரி சரி.
பாருங்க, இங்க பாருங்க, இதேதான்.
ம் ம் ம். சரி.
நீங்க ஒரு கூடையை மட்டும் நாங்க காட்டிட்டா வேற கூடை வேற மாதிரி செஞ்சிருப்போம், அதெல்லாம் இல்லைங்க.
ஆ ஆ
ஒரு கூடை செய்ய மாதிரிதான் 100 கூடை அதே தான்.
அதே மாதிரி தான்.
ஆமாங்க.
ஆ ஆ
என்னடா இந்த ஒரு கூடையை மட்டும் இப்படி காட்டுறா இப்படி காட்டுறா அப்படின்னு விளம்பரத்துக்கு செய்யறது இல்லைங்க.
ஆ ஆ
நீங்க உட்கார்ந்தே பார்த்தாலும் இந்த வேலையை தான் செய்வோம்.
சரி சரி. இப்போ இந்த
இதுல வந்து நாங்க வந்து இன்னும் 2 போல்ட்டை குறைக்கிறதா அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம்.
ஆ பக்காவாக செஞ்சு கொடுத்துருவீங்க.
என்ன முறையான செஞ்சு கொடுப்போம்.
தமிழ்நாட்டிலேயே கூட செய்கிறதுல பெரிய ஆள் நீங்கள் தான்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னமோ நாம செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
சரி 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 சரி. நல்லது நல்லது.
நம்மளை விட முன்னோர்கள் நிறைய இருக்கிறாங்க, முன்னோடிகள் இருக்கிறாங்க.
முன்னோடிகள். ஆ
அதுலேருந்து வந்த ஒரு ஒரு முழக்க தாங்க நாங்கள்.
அடேங்கப்பா.
ஆமாங்க, நாங்கள் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க.
ஆ
எல்லாம் இந்த வவுறு கலவரத்துக்கு இத்தனை பேசுகிறோங்க.
சரி. இது என்ன இப்போ ட்ரெஸ் எல்லாம் அழுக்காகாதா?
நாங்கள் தான் இனி என்ன பண்ணுறதுங்க, காலையிலேருந்து வீட்டிலேருந்து வந்தோம்னா வேலையே செய்யணுங்க. அப்புறம் நீ போய்த்தான் அழுக்கு ஆகித்தான் செய்யுங்க.
சரி சரி சரி.
அழுக்கு தானுங்க.
இப்போ இந்த லாரி டயரெல்லாம் எங்கே எடுக்கிறீங்க?
இல்லை வியாபாரிகிட்ட வாங்கிக்கிறோம், வியாபாரிகிட்ட வாங்கிக்கிறோம்.
வியாபாரிகிட்ட வாங்கிக்கிறீங்க. சரி சரி சரி.
அவங்க நாம் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆ
இல்லை அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இல்லை அவங்களும் கொண்டாந்து கொடுப்பாங்க. நம்ம எப்படி சௌகரியமோ அப்படி நாம் போய் வாங்குறதா லாபம்.
சரி சரி
அவங்க கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னா ஏதோ ஒன்று கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
சரி சரி சரிங்க சரிங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்கள்கிட்ட வந்து கூட நிச்சயமாக உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு நிச்சயமாக கேட்பாங்க. நீங்கள் இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் சென்னிமலை ரோடுங்களா?
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சென்னிமலை ரோடுங்க.
இந்த ஊர் பேர் என்ன சொல்கிறதுங்க?
இது வந்து வடக்கு தோட்டம்.
வடக்கு தோட்டம்.
ஆமாங்க.
சரி சரி
நீங்கள் நுழவாளத்துலேருந்து முட்டி வந்தீங்கன்னா நம்ம கடை முன்னாடியே இருக்குது, ரோட்டு முன்னாடியாங்க.
சரி. கடை பேர் என்ன சொன்னீங்க?
பேர் வந்து பிரனேஸ் டயர் கடைங்க.
எங்கே பிரனேஸ் டயர் கடைன்னு முன்னாடி எழுதி போர்டில் போட்டிருக்கிறீங்களா?
போர்டு எழுதி போட்டிருக்குங்க.
பிரனேஸ் டயர் கடைன்னு போட்டிருக்கிறீங்களா?
ஆமாங்க, ஆமாம் இருக்குதுங்க.
சரி, ரைட் ரைட் ரைட். சரி சரி
நீங்கள் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி ஊத்துக்குளி வந்துட்டு கூட நீங்கள் ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துடணுங்க. நீங்கள் எந்த ரிஸ்க்கு பட வேண்டியது இல்லைங்க.
சரி சரி.
ஆனால் இந்த இடத்துல நின்றுருக்கிறேன், நீங்கள் என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கணும்னா 5 நிமிஷத்தில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ சரி சரி.
நீங்கள் வந்து கஷ்டப்படுறது இங்கே வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் எடுக்கிறது அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா 3 நிமிஷத்தில் அங்கே வந்து உங்களை வந்து பிக்கப் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ சரி சரி
நீங்கள் அதிலெல்லாம் ஒன்றுமே கவலைப்பட வேணாங்க.
சரி சரி சரி. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, பார்த்து என்னன்னு சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.